CSI Jeyarajannapakkiyam கல்லூரி சார்பாக நடைபெறுகின்ற இந்த நாட்டு நலப்பணி திட்டத்தின் இரண்டாவது நாள் தினமான இன்று சட்ட விழிப்புணர்வு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய அன்பு மாமா ஆலங்குளம் வழக்கறிஞர்கள் சங்க செயலாளர் திரு SPD Nelson அவர்களுக்கும், முன்னிலை வகித்த notary advocate Thiru we Ganesan sir அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்க வருகை தரக்கூடிய ஸ்ரீ குமரன் கோர்ஸ் சரவணகுமார் அவர்களுக்கும், MSM Kumar அவர்களுக்கும், செந்தில்குமார் அவர்களுக்கும், commerce department professor S Subramanian அவர்களுக்கும், காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் முனைவர் திரு விஜய் ஸ்டான்லி அவர்களுக்கும், பேராசிரியர் திரு டேவிட் அவர்களுக்கும், பேராசிரியர் திரு வேல்குமார் அவர்களுக்கும், மற்றும் இங்கே கலந்து கொண்டுள்ள கல்லூரி மாணவர்களுக்கும், கலந்துள்ள பொதுமக்களுக்கும், மற்றும் இங்கே எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை அளித்த இந்த நிகழ்ச்சியின் திட்ட அலுவலர் முனைவர் எஸ் ஜே டேவிட்சன் இமானுவேல் அவர்களுக்கும் எனது இனிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம நல்லூர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தம் எத்தனை பேர்ப்பா? கை தூக்குங்க. ரைட். ஏன்னா இந்த கல்லூரியில மொதல் பேட்சு நான் தான், பிகாம் ஃபர்ஸ்ட் செட்டு நான் தான், புரியுதா? அதனால உங்களை சந்திப்பதில் மிக மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த சட்ட விழிப்புணர்வு அப்படின்னு உடனே இந்திய ஏதோ ஒரு சட்டத்தை சொல்வேன்னு மட்டும் நினைக்கிறாங்க. நான் சொல்றது மட்டும் நீங்க பொதுமக்கள் எல்லாருமே கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம், ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா தான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கு. 17 வயசுல இருந்து கிட்டத்தட்ட 32 வயசு வரைக்கும் உள்ள இளம் பெண்கள், இளம் ஆண்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்ல இறக்குறாங்க, இல்ல பல்வேறு நோயால இளம் வயதுல வந்து இறந்து போறாங்க. என்ன காரணம்னா, நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ அப்படின்னு பாரதி சொன்ன மாதிரி, நமக்கு இறைவன் கொடுத்த இந்த உடம்பு அது ஆரோக்கியம் இருக்கணும்னா நம்ம ஒரு நல்ல உணவை சாப்பிடணும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பேக்கரி ஷாப்பு, ஹோட்டல், இதுல தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளைய சமுதாயங்கள் வந்து அங்கதான் வந்து என்ன பண்றாங்க, உணவுகள் வந்து அங்கதான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த உணவுகள் வந்து ஆரோக்கியமா இருக்கா அப்படிங்கறத நம்ம யாருமே பாக்குறது இல்ல. இன்னைக்கு இந்த வாழ்க்கை வந்து ராக்கெட் வேகத்துல போயிட்டு இருக்கு. அதனால காலையில பால் பாக்கெட்ல இருந்து நைட்டு தோசை மாவு பாக்கெட் வரைக்கும் நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு ஒவ்வொரு பெரிய பெரிய ஊர்கள்லயும் 50 ஹோட்டல் இருக்குன்னா 75 மெடிக்கல் ஷாப் இருக்கு. இன்னைக்கு பேக்கரி ஷாப்பு, டீ கடை எல்லாமே இன்னைக்கு அதிகமா இருக்கு. இன்னைக்கு வந்து உணவு வந்து நம்ம எப்ப வேணாலும் சாப்பிடலாம். அந்த மாதிரி நம்ம நினைச்ச உடனே நைட்டு 12 மணிக்கு இரவு பிரியாணி புதுசு புதுசா வகைகளை அறிமுகப்படுத்தி நம்மளை வந்து அந்த உணவுக்கு ஒரு அடிமையாக்கி இந்த உலகம் வந்து கொண்டு போயிட்டு இருக்கு. ஆக நம்ம அந்த உணவை சாப்பிட்றதுனால அதுல வந்து இருக்கிற கெமிக்கல்னால நமக்கு உடல்நலம் பாதிக்கப்படுது. இதுக்கு முன்ன உள்ள ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி விவசாயம் பார்ப்பாங்க, டெய்லி வயலுக்கு போவாங்க, ஒரு கூலி வேலை போவாங்க, உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவசர உலகத்துல காலேஜுக்கு சீக்கிரம் போகணும், எக்ஸாமுக்கு படிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், அடுத்து குரூப் 1 எழுதணும், அடுத்து ஏதாவது ஒரு அரசு பதவிக்கு போகணும், அப்படி ஒரு மைண்ட் டென்ஷன்லேயே நம்ம போயிட்டே இருக்கிறதுனால நம்ம என்ன சாப்பிட்றோம்? நல்ல உணவு சாப்பிடுமா? இல்லை, ஏதோ ஒன்று இன்னைக்கு வயிறு பசிக்கு ஒரு பப்ஸ் கொடுங்க, ஒரு சமோசா கொடுங்க, ஒரு 2 டீ கொடுங்க, ஒரு கேக்கு கொடுங்க, இதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவா? இல்லை. ஆனா நம்ம அவசரத்துக்கு சாப்பிடுறோம். இன்னைக்கு எல்லா பேக்கரி ஷாப்பு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் தான் அதிகமா இருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த ஒரு ஒரு இந்த சட்டத்தை, அந்த உணவு சட்டத்தை பத்தி நான் சொல்ல வர்றேன். ஆக நீங்க வந்து அந்த சாப்பிட்ற உணவு தரமா இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். ஏன்னா பாவூர் சத்திரத்துல ஒரு பேக்கரி கடையை பார்த்தீங்க அப்படின்னா கேக்கில் கெட்டு போன கேக்கை தின்னதுனால அந்த சின்ன பிறந்த நாளுக்கு வாங்கின கேக்கு அது கெட்டு போயிருக்கு. அந்த குடும்பத்துல 4 பேர் சாப்பிட்டு மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. லாஸ்ட்ல அந்த பேக்கரி சீல் வச்சிருக்காங்க. அதே போல ஆலங்குளத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் கடை, சிக்கன் கடையில அந்த ஷேவர்மாம்பாங்க, ஷேவர்மா பிளஸ் அந்த பொரிச்ச சிக்கனுக்கு அந்த வெள்ளை கலர்ல முட்டைக்கரு ஒன்று இருக்கும், மைனஸ்மாங்க. அந்த மைனஸ் வந்து கிட்டத்தட்ட 4 மணி நேரம் மட்டும்தான் அதுக்கு வந்து உயிர் இருக்கும், அதுக்கப்புறம் அது கெட்டு போயிடும். அதை வந்து ஒரு அம்மாவும் பையனும் ஆலங்குளத்துல அதை வந்து நைட்டு 11, 10:30க்கு சாப்பிட்றாங்க. ஒரு டேஸ்ட்டுக்கு சாப்பிடணும்னு சாப்பிட்டு போறாங்க வெளியூர்காரங்க. சாப்பிட்டு 2 நாள் அவங்களுக்கு வாந்தி பேதி. ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகுறாங்க. 22,000 ரூபா அவங்களுக்கு மருத்துவ செலவு.
ஆக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அதாவது பொது சட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு கட்சியில இருக்கோம் அப்படின்னா நம்ம தொண்டன் ஆயிருந்தோம். ஒரு தியேட்டருக்கு ஒரு படம் பார்க்க போனா நம்ம வந்து ஒரு ரசிகன் ஆயிருந்தோம். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு உணவை சாப்பிட்றோம், ஒரு ஆள்கிட்ட வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம வந்து நுகர்வோர் ஆயிடுறோம். ஆக அந்த நுகர்வோருக்கு வந்து தரமான உணவை கொடுக்கறங்கிறத சட்டத்தோட நோக்கம். அப்படி அந்த உணவு கெட்டு போன உணவை ஒரு கடைக்காரர் கொடுத்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாமா? எடுக்கலாம். அதற்குன்னு சொல்லி உணவு பாதுகாப்பு சட்டம் 2006ன்னு சொல்லி ஒண்ணு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு ஏரியாவிலையும் உணவு பாதுகாப்பு ஆய்வாளர் இருப்பார். அவர்கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா அவர் வந்து அந்த உணவுகளை வந்து பரிசோதனை செய்து அந்த கடைக்கு வந்து சீல் வைப்பாங்க. இல்லைன்னா 1,00,000 ரூபாய் அபராதம் போடுவாங்க. ஆக பொதுமக்களுக்கு நான் அடுத்து என்ன சொல்ல வர்றேன்னா, இதுக்கு முன்னால நம்ம வயசான அம்மாமாருக்கெல்லாம் தெரியும், சமையல் பண்ண அம்மியில அரைச்சி தான் மசாலாக்களை அரைச்சி சீரகம், வெந்தயம், கொத்தமல்லி இதெல்லாம் நல்லா ஒரு அம்மியில வச்சு அரைச்சி நல்லா கமகமக்க அப்படியே குழம்பு வைப்பாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. சக்தி மசாலா, ஆச்சி மசாலா, இன்னைக்கு ஏகப்பட்ட மசாலா பாக்கெட்டா வந்துடுச்சு. இதுல நம்ம முக்கியமா பார்க்கணும் என்ன அப்படின்னா, இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மசாலா எப்போது தயாரிக்கப்பட்டது, இந்த மசாலா எந்த நாள்ல முடிவடைய போகுது அப்படிங்கிறத வந்து அந்த பேக்கெட்ல பிரிண்ட் அடிச்சிருக்கணும். ஆனா நம்ம நிறைய பேர் கவனிக்க மாட்டோம். இருக்கு, நம்ம எத்தனை பாக்கெட் எத்தனை பாக்கெட் நம்ம வாங்கி என்ன பண்றோம்னா ரெடிமேடா வந்து குழம்பு வச்சிடுறோம். அந்த ஒரு விஷயத்த வந்து நமக்கு வந்து விழிப்புணர்வு கண்டிப்பா வேணும். மசாலா பாக்கெட் மட்டும் இல்ல, பேக்கிங் பண்ண எந்த ஒரு உணவுப் பொருளையும் கண்டிப்பா நீங்க பார்த்தா தெரியும், தயாரித்த தேதி முடிவடைந்த தேதின்னு இருக்கும். நீங்க முறுக்கு பாக்கெட் வாங்கினாலும் சரிதான், மிச்சர் பாக்கெட் வாங்கினாலும் சரிதான், கடைகள்ல தயாரித்த தேதி முடிவு தேதின்னு இருக்கும். அந்த முடிவு தேதி முடிஞ்சு ஒரு நாள் ஆச்சுன்னா கூட நீங்க அதை வந்து என்ன பண்ணலாம், திருப்பி கொடுத்துடலாம். இல்ல அவங்க முடியாதுன்னு சொன்னா நீங்க அதுக்கேற்றப்பல சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா நம்ம உடம்ப நம்ம தான் பாதுகாத்துக்கணும். உலகத்துல 8 அதிசயம் சொல்றான், கிடையவே கிடையாது. அந்த 8 அதிசயமும் மனிதனால் உருவாக்கப்பட்டதுதான். ஒரே அதிசயம் உலகத்துல மனித உடல் மட்டும்தான். இறைவனால் கொடுக்கப்பட்டது, அம்மா அப்பாவால் கொடுக்கப்பட்ட அந்த ஒரு மிகப்பெரிய அதிசயம் நம்ம உடம்பு மட்டும்தான். அந்த உடம்பை வந்து நம்ம நல்லபடியா அந்த உலகத்துல ஆயுள் முழுக்க வாழணும். ஆக அதுக்கு நல்ல ஒரு உணவை நம்ம வந்து சாப்பிடணும். அப்படி ஒரு கலப்படமான உணவையோ அல்லது காலாவதியான உணவையோ சாப்பிட்டு அதனால் குறைவுற்றால் நான் சொன்ன மாதிரி உணவு பாதுகாப்பு அலுவலர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் வந்து புகார் கொடுக்கலாம். அதே போல் இன்னைக்கு மெடிக்கல் ஷாப் வந்து நிறையா இருக்குது. ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிடுங்க, திருவள்ளுவர் சொன்ன மாதிரி மருந்தன வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின்னு இருக்காரு. அதாவது நம்ம உடம்புக்கு மருந்தே வேண்டாங்காரு. அது நீங்க யூடியூப்ல பார்த்தா கூட தெரியும். இப்ப நம்ம உடம்புக்கு மருந்தே கிடையாதுங்க. ஏன்னா நம்ம உடம்பே கிட்டத்தட்ட 10 லட்சம் டாக்டருக்கு சமம். தலைவலி வந்தா இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து தலைவலி வந்தா உடனே ஒரு மாத்திரை, வயிறு வலி வந்தா உடனே ஒரு மாத்திரை. ஏன் வருது இந்த நோய் அப்படின்னு நம்ம தான் ஆராய்ச்சி பண்ணணும். டாக்டர்கிட்ட போறோம், டாக்டர் என்ன செய்யுதுன்னு தான் கேட்பாரு. போன உடனே அவர் வந்து கண்டுபிடிக்க மாட்டாரு. என்ன செய்தும்பாரு, வயிறு வலிக்கு தலைவலிக்கு நம்ம சொல்லுவோம். அப்ப என்ன சாப்பிட்டீங்க, என்ன தண்ணி குடிச்சீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்பாரு. ஆக அதை வந்து நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன சாப்பிட்டோம், ஒரு தரமற்ற பொருளை சாப்பிட்டோமா, எங்க சாப்பிட்டோம், ஒருவேளை கடையில் வந்து சில வாட்டி பள்ளி விழுந்த சாம்பார் இருக்கலாம், கரப்பான் வச்சிருக்கலாம், கவனிக்காம இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களை கூட உடம்பு வந்து ஒவ்வாமை ஏற்படும், அலர்ஜி ஏற்படும். ஆக சில விஷயங்களை நம்மளே வந்து யோசிச்சு நம்மளே வந்து ஒரு கட்டுப்பாடோடு இருந்தாக்கி நமக்கு மருந்தே தேவையில்லை அப்படிங்கிறாங்க. மருந்தே தேவையில்லைன்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. அதே போல நம்ம உடம்புல நோய் எப்படி வந்துங்க நமக்கு தான் தெரியணும் அப்படின்னு சொல்லி நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல்னு இருக்கான் திருவள்ளுவர். அதனால இந்த உணவு விஷயத்துல இந்த பொதுமக்கள், நம்ம இளைஞர்கள், இளைய சமுதாயங்கள் வந்து நீங்க எங்க சாப்பிட போனாலும் சரி, அது ஒரு தரமானது இருக்கா, கலப்படம் இருக்கா, அது அந்த பேக்கிங்லாம் நீங்க போன உடனே எடுத்து பார்த்துடலாம். இந்த வாட்டர் பாட்டில கூட பாருங்க எக்ஸ்பைரி டேட் போட்டிருப்பாங்க. ஏன்னா நம்ம ஆத்தண்ணி வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா புழு விழும். ஆனா இந்த தண்ணி பாருங்க ஒரு வருஷம் புழுவே விழாது. அப்புறம் இதுக்குள்ள என்ன எப்படி ஒரு கெமிக்கல்லாம் வச்சிருப்பாங்கன்னு பாருங்க. இதுக்கு பேரு மினரல் வாட்டர்பாங்க. ஆனா ஒரு பாயிண்ட் கூட மினரல் இருக்காது. நான் வந்து உடம்பு ஆரோக்கியத்துக்கு வேண்டி பேசுறேன், மற்றபடி வேற எதையும் நினைச்சு நான் பேசல. அதனால ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில இருக்க அதிகமான இளைஞர்கள் தான் அதிகமா இருக்காங்க. இது வந்து ஒரு உணவு யுத்தம் அப்படிம்பாங்க. நம்ம இந்தியாவுக்கு எதிரான ஒரு உணவு யுத்தம். அதனால நம்ம தான் விழிப்புணர்வா இருக்கணும். நம்ம எங்க சாப்பிட்டாலும் ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும். அப்படி இல்லாத பட்சத்துல கடைக்காரங்க, அதாவது விற்பனையாளர்கள் நமக்கு ஏதாவது தீங்கு இழைத்தால், அதனால் நமக்கு பாதிப்பு ஏற்பட்டால் நாம் உடனடியாக சட்டத்தை கையில் எடுத்து அதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும். ஏன்னா நான் ஒரு வாட்டி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஒரு கடையில வாங்கிச்சுல, அது டேட் முடிஞ்சு 2 மாசம் ஆகி போச்சு. அப்ப கடைக்காரர்கிட்ட சொல்றேன், ஆனா டேட் முடிஞ்சு சாரி, டேட் முடிஞ்சு 10 நாள் ஆகி போச்சு அப்படின்னேன். அப்போ பார்த்தீங்கன்னா சோடா தான், அந்த மிரண்டா பெப்சி எல்லாமே. அவர் உடச்சிட்டாரு. நான் உடச்ச உடனே அப்படி பார்க்குறேன், டேட் முடிஞ்சு 10 நாள் ஆச்சு. ஆனால் 10 நாள் ஆச்சு, டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னேன். முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, மூடியை திறந்துட்டேன், ரூபாய் கொடுங்க அப்படின்னாப்புல. இல்லை, எக்ஸ்பைரி டேட் நான் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொன்னேன். இல்லை, அதான் உடச்சது உடச்சதான், நீங்கள் ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் திமிரா பேசினாரு. நான் உடனே சொன்னேன், அப்படின்னா நான் வந்து இதை அப்படி கொண்டு போய் ஃபுட் இன்ஸ்பெக்டர் பார்த்துக்கிறது அப்படின்னேன். உடனே வாங்கினாரு, கடகடன்னு குடிச்சாரு, நீங்கள் போங்க அப்படின்ட்டாரு. ஆக அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு நமக்கு வேணும். அதனால வர்ற காலகட்டங்களில் இந்த உணவு விஷயத்துல நம்ம உடம்ப நம்ம தான் பாதுகாக்கணும். டாக்டர்லாம் பாதுகாக்க மாட்டாரு, நம்ம உடம்பு நம்ம தான் பாதுகாக்கணும். ஆகவே உணவு விஷயத்துல நீங்க வந்து விழிப்போட இருங்க. அதை மீறும் பட்சத்தில் நீங்க வந்து சட்டப்படியான, நான் சொல்ல இந்த உணவு பாதுகாப்பு அலுவலர், அப்படி இல்லைன்னா நுகர்வோர் நீதிமன்றம் ஒன்று இருக்கு, அங்கே நீங்க கூட முறையிட்டு அவங்க மேல நடவடிக்கை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தவங்க அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.